Karnataka மாநிலம் dharmasthala பற்றிய நீண்டகால விசாரணை ஒரு முக்கிய திருப்புமுனையை எட்டியுள்ளது. வழக்கில் முக்கிய சாட்சியாக உள்ள ஒருவர் அடையாளம் காட்டிய ஒரு இடத்தில் மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று வியாழக்கிழமை நேத்ராவதி நதிக்கு அருகில் உள்ள ஆறாவது அகழ்வாராய்ச்சி புள்ளியில் இரண்டு அடி முதல் மூன்று அடி ஆழத்தில் இந்த எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. Karnataka வில் உள்ள தட்சிண கன்னடா மாவட்டத்தில் பெல்தங்கடி தாலுகாவில் dharmasthala என்ற இடம் இருக்கிறது. அங்கு அமைந்துள்ள புகழ்பெற்ற மஞ்சுநாதர் கோவிலுக்கு Karnataka மட்டுமின்றி வெளிமாநிலங்களில் இருக்கும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். இதற்கிடையே அந்த கோவிலில் பணியாற்றிய முன்னாள் தூய்மை பணியாளர் ஒருவர் கடந்த ஜூன் மாதம் ஒரு பகீர் புகாரை கொடுத்தார். அதாவது அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை தூய்மை பணியாளராக கோவிலில் வேலை பார்த்துள்ளார். இந்த பத்தொன்பது ஆண்டுகள் பெண்கள், மாணவிகளின் உடல்களை புதைக்க கட்டாயப்படுத்தப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். இது Karnataka முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மேலும் உடல்களை புதைத்ததாக பதிமூன்று இடங்களை அந்த நபர் அடையாளம் காட்டினார். இது பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் இது தொடர்பாக விசாரிக்க Karnataka அரசு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. இதற்கிடையே இந்த விசாரணை இப்போது திருப்பு முனையை எட்டியுள்ளது. இதுவரை அங்கு எலும்புக்கூடுகள் எதுவும் கண்டெடுக்கப்படாத நிலையில் இப்போது திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த தூய்மை பணியாளர் அடையாளம் காட்டிய ஒரு இடத்தில் மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி நேத்ராவதி நதிக்கு அருகே நடந்த விசாரணையில் மூன்றடி ஆழத்தில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மொத்தம் பதினைந்து எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதில் சில உடைந்த நிலையில் இருந்தன. அதே நேரம் மண்டை ஓடு இல்லை என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அது எலும்புக்கூட்டின் எந்த பாகம் என்பதும் தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் அவை ஒரு ஆணின் எச்சங்களாக இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. கூடுதல் விவரங்களை உறுதிப்படுத்த தடயவியல் பரிசோதனை தேவைப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். அடுத்த கட்டமாக ஏழாவது இடத்தில் எப்போது பணிகளை தொடங்கலாம் என்பது குறித்து இன்னும் விசாரணை குழு முடிவெடுக்கவில்லை என தெரிகிறது. பதிமூன்று இடங்களில் உடல்களை தேடும் பணி தொடங்கிய நிலையில் நேற்று சிதைந்த மனித எலும்பு கிடைத்தது. முன்னதாக நேற்று முன்தினம் மற்றும் நேற்று நடந்த தேடுதல் பணியின் போது மனித எச்சங்கள் தவிர்த்து சில பொருட்கள் கிடைத்திருக்கிறது. அதன்படி நேற்று முன்தினம் நேத்ராவதி ஆற்றின் தடுப்பணை பகுதியில் பள்ளங்கள் தோண்டிய போது பான் கார்டு, டெபிட் கார்டு உள்ளிட்டவை கிடைத்தன. அங்கு கிடைத்த பான் கார்டில் ஆண் பெயரும் டெபிட் கார்டில் பெண் பெயரும் இருந்தது. அதன் பிறகு பெண்களின் மேலாடை கிடைத்தது. இருப்பினும் இது புதைக்கப்பட்டதாக கூறப்படும் நபர்களுக்கு சொந்தமானதா இல்லையா என்பதை அதிகாரிகள் தெரிவிக்க மறுப்பு தெரிவித்துவிட்டனர். இதுபற்றி விரிவான விசாரணைக்கு பிறகுதான் தகவல் தெரிவிக்க முடியும் என்று அதிகாரிகள் கூறியிருக்கின்றனர். தற்போது உடல்களை தேடும் இடத்தில் சிறப்பு விசாரணை குழுவினர் எஸ் பி ஜிதேந்தர் குமார், புத்தூர் உதவி கமிஷனர் Stella Varghese, தடயவியல் நிபுணர்கள் உள்ளனர். மேலும் மோப்ப நாய்களும் சம்பவ இடத்தில் உள்ளன. சம்பவ இடத்தில் கிடைக்கும் பொருட்களை தடயவியல் நிபுணர்கள் பரிசோதித்து வருகின்றனர். மேலும் நேத்ராவதி ஆற்றில் தற்போது தண்ணீர் செல்கிறது. இதனால் உடல்களை தேடும் பணிக்கு இடையூறு ஏற்படாத வகையில் சில இடங்களில் மோட்டார்கள் வைத்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தோண்டப்பட்ட ஆறாவது சைட்டில் எலும்புக்கூடு கிடைத்திருக்கிறது. இந்த dharmasthala விவகாரம் தொடர்பாக ஏதேனும் தகவல் தெரிந்தால் பொதுமக்கள் சிறப்பு விசாரணை குழுவினருக்கு தகவல் கொடுக்கலாம். சிறப்பு விசாரணை குழுவினரை பொதுமக்கள் பூஜ்ஜியம் எட்டு இரண்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து மூன்று பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இல்லாவிடில் வாட்ஸ்அப்பில் எட்டு இரண்டு ஏழு ஏழு ஒன்பது எட்டு ஆறு மூன்று ஆறு ஒன்பது என்ற எண்ணில் தகவல்களை அளிக்கலாம்.
Subscribe to Oneindia and never miss an update.